வணக்கம், நான் உங்கள் அருள்வாக்கம்மா ரேணுகா தேவி. இன்றைய பதிவில் வந்து எந்த விதமான தாந்திரிக குறிப்புகளும் வந்து நம்ம பார்க்க போகிறதில்லை. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு அழகு குறிப்பு. ஏற்கனவே வந்து அழகு குறிப்பு வந்து பல சில வீடியோ வந்து நான் போட்டிருக்கிறேன். அந்த வகையில் இப்போ வந்து உங்களுக்கு பார்க்க போகிறது வந்து மேனி பளபளப்புக்காக ஒரு எண்ணெய். இந்த எண்ணெயை கொண்டு நீங்கள் மசாஜ் பண்ணும்பொழுது முகத்தில் அப்ளை பண்ணும்போது சீரம் எடுத்து இந்த தைலம், இது வந்து தைலம் சரிங்களா, இது வந்து ஒரு தைலம். இந்த தைலத்தை நீங்கள் செய்யும் பொழுது முகத்தில் வந்து மசாஜ் பண்ணும்பொழுது எந்த விதமான ஸ்கின் அலர்ஜி, பிம்பிள் இந்த மாதிரி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நிவர்த்தி ஆகிடும். அதை வந்து நம்ம தயாரிக்கக்கூடிய வீடியோ தான் இப்போ நான் வந்து பண்ணிகிட்டு இருக்கிறேன். பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஆலிவ் ஆயில், அதாவது இந்த பிராண்ட் ஆலிவ் ஆயில் நான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அல்மண்ட் ஆயில், அதாவது பாதாம் ஆயில் சொல்லக்கூடிய ஆயில், இது நான் யூஸ் பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்து செக்கில் ஆட்டக்கூடிய தேங்காய் எண்ணெய், இதையும் வந்து நம்ம பயன்படுத்தியிருக்கிறோம் இதில். இப்போ வந்து இதுக்கப்புறம் வந்து கிராம்பு, பீட்ரூட், ரோஜா, கேரட், இந்த விட்டமின் இ அந்த கேப்சூலும் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இது சருமத்தில் இருக்கக்கூடிய வியாதிகளை நிவர்த்தி பண்ணி அதில் டெட் செல்ஸை வந்து ரிமூவ் பண்ணி நம்மளுக்கு ஒரு கலரை கொடுக்கக்கூடியது. இது ஆரஞ்சு, இது நாட்டு ஆரஞ்சு தோல், இதெல்லாம் இப்படி தான் இருக்கும். இது வந்து அடுப்பில் வச்சு ஒரு முக்கால் மணி நேரம், இருபது நிமிஷத்துக்கு மேலே, அதாவது இருபது நிமிஷத்துக்கு மேலே முக்கால் மணி நேரத்துக்குள்ளே வரைக்கும் இந்த பொருட்கள் எல்லாமே அந்த ஆயிலில் வந்து வதங்கணும் சரிங்களா. தீயக்கூடாது, வேகமாக வச்சு நம்ம தீச்சிடக்கூடாது. ஏன்னா கண்டிப்பாக இதில் இருக்கிற சத்துக்கள் எல்லாமே இதெல்லாம் இறங்கணும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, முதல்ல கிராம்பு, கிராம்பை வந்து முதல்ல நம்ம வந்து போட போகிறோம். ஏன்னா கிராம்பு எண்ணெயே வந்து பல விதமான சரும நோய்களை வந்து தீர்த்துரும். அற்புதமான சக்தி, வலி நிவாரணியும் கூட. முகப்பருளாக ஏற்பட்டுச்சுன்னா அதை வந்து கிளியர் பண்ணும். முகப்பரு வடுக்கள் இருந்தால் அதை வந்து கிளியர் பண்ணி கொடுக்கும். முகப்பருவே வராத அளவுக்கு ஒரு தடுப்பு சுவரை நம்மளுடைய ஸ்கின்ல வந்து இது கொடுக்கும். அதுக்கப்புறம் பீட்ரூட், இந்த பீட்ரூட் வந்து இரத்த நாளங்களை வந்து தூண்டி நல்ல சர்க்குலேஷன்ஸ் வந்து அதில் கொடுக்கும். அந்த செல்ஸ்க்கு வந்து நல்ல கலரை கொடுக்கும் முகத்துக்கு. அதுக்காக தான் பீட்ரூட். மேனி பளபளப்பில் இந்த பீட்ரூட் வந்து பலவிதமான காரியங்களை வந்து செஞ்சுட்டு இருக்குது. அதில் இதில் நம்ம எதுக்கு சேர்க்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய ஸ்கின் வந்து கலர் ஆகிறதுக்கு, ஃபேஸ் வந்து கலர் ஆகிறதுக்கு பண்ணியிருக்கிறோம். அதுக்கப்புறம் கேரட், கேரட் பற்றி சொல்லவே வேண்டாம். இதுவும் வந்து முகத்துக்கு வண்ணத்தை கொடுக்கக்கூடியது. இதில் இருக்கக்கூடிய விட்டமின்ஸ் வந்து நம்மளை ரொம்ப முகத்துக்கு க்ளோவை கொடுத்து ஒரு சருமத்தை நல்ல நிலையில் வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான பொருளாக வந்து கேரட் வந்து செய்யப்படும். நம்ம இதில் சேர்க்கறது வந்து பன்னீர் ரோஜா. நல்லா பார்த்துங்க, இந்த பன்னீர் ரோஜா வந்து நம்ம இதில் வந்து சேர்க்க போகிறோம்.
இத்தனை பொருட்களுமே சேர்த்து இந்த ஆயில் வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. நம்மளுடைய தேவைக்காக, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகளுக்காக இதை வந்து தயார் பண்ணிகிட்ருக்கிறேன். முக்கியமாக எனக்கு கண்டிப்பாக இது வந்து ரொம்ப ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் செய்து அதை இப்போ நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். இது எப்படியும் முடியறதுக்கு முக்கால் மணி நேரம் ஆகும். இந்த தைலம், இந்த முக பளபளப்பு தைலம் வந்து தயாராகிட்டு இருக்குது. இந்த எண்ணெய் வந்து கொதிச்சு ஸ்லிம்லேயே வந்து கொதிச்சுட்டு இருக்குது. கலரை கொடுக்கக்கூடியது இது ஆரஞ்சு, இது நாட்டு ஆரஞ்சு தோல், இதெல்லாம் இப்படி தான் இருக்கும். அதை வந்து நம்ம இந்த எண்ணெயில் வந்து சேர்த்துக்கிறோம். கண்டிப்பாக இதை வந்து சேர்த்தே ஆகணும். இது கூட வந்து நம்ம வெட்டி வேரும் வந்து கண்டிப்பாக போடுவோம். இப்போ வெட்டி வேர் இல்லை, வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன், அதுவும் இதில் வந்து சேர்த்துருவோம். வெட்டி வேரையும் வந்து கண்டிப்பாக சேர்த்துருவோம். ரொம்ப பளபளப்பாக ஒரு எண்ணெய். இதை வந்து ஃபாலோ பண்ணி ட்ரை பண்ணி பண்ணிங்கன்னா நிச்சயமாக உங்கள் சருமம் வந்து ஒரு நல்ல பளபளப்பை கொடுக்குறத, க்ளோ கொடுக்குறத நீங்கள் உங்களால் பார்க்க முடியும். பார்த்தீங்கன்னா இதில் எண்ணெய் இருக்கிறதே வந்து தெரியாது. அதாவது அவ்வளோ பொருட்கள் நம்ம வந்து போட்டிருக்கோம். தரம் குறைந்த எண்ணெய் கிடையாது, தரம் நிறைய உள்ள பொருட்களை நம்ம இதில் வந்து சேர்த்துருக்கோம். தொடர்ந்து இந்த எண்ணெய் வந்து இன்னும் ஒரு பதினஞ்சு நிமிஷம் இதே மாதிரி எரிஞ்சால் போதும். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கமெண்ட்ஸ் எங்களுக்கு தெரிவிங்க. Please subscribe my channel. Thank you.